நியூஸை பார்த்தியா? 888 கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாரு திமுக அமைச்சர் KN Nehru.
அட நீ வேறப்பா, இன்னும் நீ அப்டேட் ஆகலை. 888 கோடியெல்லாம் இல்லை, 1000 கோடியை தாண்டி போய்கிட்டே இருக்கு. இத்தாலியில் முதலீடு பண்ணி அந்த பணத்தை பதுக்குறாராமா.
அடப்பாவிகளா,
இதுக்கே வாயை பொளந்தா எப்படி? இன்னும் லிஸ்ட் பெருசா இருக்கு.
ஆமாப்பா, துரைமுருகன் மேலே போட்ட ஊழல் வழக்கு என்னாச்சு?
ஊழல் வழக்குன்னு சொல்லாதப்பா, வாயில போட்டுக்கா. மணல் மாஃபியா கேங்குன்னு சொல்லு. அது இந்த KN Nehru விவகாரம் போல டெல்லிக்கு போய் அங்கே ஏதோ பேசி அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த ஊழல் சம்பவத்தை அப்படியே மறைக்கிறதுக்காகத்தான் திரும்பவும் சீட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு துரைமுருகன்.
ஆனா ஊனா பொசுக்கு பொசுக்குன்னு டெல்லிக்கு போயிடுறாங்களேப்பா.
<laughs> ஆமா, இங்க கொள்கை எதிரின்னு சொல்ல வேண்டியது, அங்க போய் காலில் விழ வேண்டியது.
சின்னவர் துபாய் உதயநிதி சீனியர்ஸ் மண்டையில தட்டி உட்கார வச்சு மேடையிலேயே வயதானவங்க யாரும் பக்கத்தில் வராதீங்க, இளைஞர்களுக்குத்தான் இந்த தடவை சீட்டுன்னு சொல்லி அவங்கள முடிச்சு விட்டுருக்காப்லையாப்பா.
நீ சொல்றது சரிதான். ஆனா இவ்வளவு காமெடி நடந்தாலும் ஊழல் பண்றதுல மட்டும் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க திமுக. ஊழல் பண்றதுல நேஷ்னல்ல இருந்த இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ப்ரமோட் ஆயிருக்கிறாங்க.
மக்களாகிய நீங்க எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு வந்தா இன்னொரு நிகழ்வை மறந்துடுறீங்க, அல்லது அதை தேடி பிடிக்கிறது இல்ல. KN Nehru, Duraimurugan ஊழல் மட்டுமா நாட்டுல நடந்த ஊழல்? அது மட்டுமா திமுக பண்ணிட்டு இருக்க ஊழல்?
நிறைய இருக்கு, ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சது செய்தியில் வர்றது தானே.
அதை தாண்டி நிறைய ஊழலும் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த பெரியாரா ஒருத்தரை மாத்தவும் திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. ஒன்னு ஒன்னா சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க தலைவரே.
அடுத்த 50 ஆண்டுகளுக்கு திராவிட இயக்கத்தை வழிநடத்தப் போகும் இளம் பெரியார் என்று உதயநிதியை வர்ணிக்கிறாங்க திமுகவினர். பெரியார் தனது வாழ்நாள் முழுவதும் பரம்பரை ஆட்சிக்கும் குடும்ப அரசியலுக்கும் எதிராக போராடினார். அப்படி இருக்க தனது தந்தை முதலமைச்சராக இருப்பதால் அமைச்சராக இருக்கும் ஒருவரை இளம் பெரியார் என்று அழைப்பது ஒரு திருடனை இளம் காந்தி என்று அழைப்பதற்கு சமம்.
நாங்க கிண்டலா கடந்து வந்துட்டோம். ஆனா நீங்க சொல்லும் போதுதான் புரியுது அதோட ஆழம் என்னன்னு.
சரி, நம்ம ஊழல் பக்கம் வருவோம். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தின் சந்தேகத்திற்குரிய நிதி ஆதாரம் 2008 தற்போது வரை. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் வருமான அதிகாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பினாலோ எந்த ஒரு பதிலும் இல்லை. திரைப்பட விநியோக நிறுவனம் மூலம் கணக்கில் காட்டப்படாத சொத்து குவிக்கப்பட்டிருக்கு. ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் தெளிவான நிதி பதிவுகள் இல்லாம எப்படி அபரிதமாக வளர்ந்தது என்று கேள்வி உங்களுக்கு எழவில்லையா?
ஆமா, அந்த கேள்வி எழத்தான் செய்யுது.
அது மட்டும் இல்ல, குடும்ப கணக்குகளில் 30,000 கோடிக்கும் அதிகமான செல்வம் குவிந்துள்ளதாக தெரிகின்றன. எந்த ஒரு முறையான விசாரணையும் இல்லை. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலினின் மருமகன் வி. சபரீசன் போலி நிறுவனங்களை அமைத்ததாக கூறப்படுகிறது. இங்கிலாந்தில் சர்வதேச வழிகள் மூலம் கணக்கில் காட்டப்படாத செல்வத்தை பதுக்கி வைத்திருக்கிறாராம்.
அடேங்க அப்பா!
இதுக்கே பெருமூச்சு விட்டா எப்படி? இன்னும் நிறைய இருக்கு. வீட்டு வசதி வாரிய மனை ஒதுக்கீட்டு ஊழல், பொதுப்பணித்துறை டெண்டர்களில் முறைகேடுகள், காவல்துறை ஆட்சேர்ப்பு முறைகேடு, மதுபான உரிமை டெண்டர் ஊழல், பாட்டிலுக்கு 10 ரூபா, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தின் சந்தேகத்திற்குரிய நிதி ஆதாரம், மருமகனின் சர்வதேச பண மோசடி, வேலைக்கு லஞ்சம் பெறும் ஊழல், CMDC, Kanimozhi மற்றும் மற்ற அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட சொத்து குவிப்பு, நகராட்சி நிர்வாக டெண்டர் முறைகேடு, மணல் சுரங்க ஊழல் 4730 கோடி என்று இவர்கள் செய்த ஊழல் பட்டியல் மிக நீண்டது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனின் துறை 28 அரசு குவாரிகளில் சட்டவிரோத மணல் சுரங்கத்தை முறையாக அனுமதித்தது. அனுமதிக்கப்பட்ட வரம்புகளை விட 22.7 முதல் 24 லட்சம் யூனிட்டுகளை பிரித்தெடுத்தது என்று திமுக ஊழல் பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டேதான் இருக்கிறது. மக்களாகிய உங்களுக்கு ஒரு ஊழல் தான் கண்ணுக்கு தெரிகிறது.
நீங்க சொல்றது புரியுது. ஆனா எங்களால என்ன பண்ண முடியும்? எங்ககிட்ட என்ன பவர் இருக்கு?
நீங்க தான் பவர். உங்ககிட்ட இருக்கிற ஆயுதத்தால தான் அவங்கள அழிக்க முடியும்.
என்ன சொல்றீங்க?
உங்க வாக்கு தான் ஆயுதம். அதை வச்சு அவங்கள அழிங்க. புது வருஷம் பிறக்க போகுது. புத்துணர்ச்சியோட புதியதா ஒரு ஆட்சியை கொண்டு வாங்க. இந்த ஊழல் சாம்ராஜ்யத்தை தொடர விடாம நிரந்தரமா முடக்கி மக்களாகிய நீங்க 2026ல இவர்கள் செய்த குற்றத்திற்கு உங்கள் வாக்கால் நல்ல தண்டனை கொடுங்க. Happy New Year!